ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்.
சகோதரி புஷ்பா அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடனான என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். நான் வந்து இந்த ஞானத்தை பெற்றபோது ஆரம்பத்தில் பிரம்ம பாபாவின் வரலாறை நான் அறிந்ததில்லை. காரணம் என்னவென்றால், நான் வந்து இது ஒரு வெளியில் ஒரு அறிமுகம், அதாவது ஒரு துண்டு பிரசுரத்தின் மூலம் நான் இதை கேள்விப்பட்டு குறிப்பிட்ட இடத்துல போய் ஒரு மேலோட்டமாக தான் இதை நான் அறிஞ்சு கொண்டேன். அப்போ அதை அதில் நான் ஈர்த்து கொண்ட விடயம், எனக்கு அதில் தூண்டுதல் ஏற்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது கடவுள் ஒருவர் சிவபாபா தான் என்றது. ஏன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் பக்தியிலேயே எனக்கு நான் ஒரு சிவபக்தை. அப்போ அதில் இருந்து திரும்ப நான் முதல் நாள் சென்டருக்கு போகும்போது அந்த அப்போ அங்கே உள்ள கருவியாக இருந்த அந்த ஆசிரியர் வந்து முரளி வாசித்து கொண்டு இருந்தார். அப்போ அன்று தான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அப்போ போன உடனே அவற்றை படம் பின்னால் இருக்குது, அந்த பிரதர் இருந்த கதையில் முரளி வாசிக்கிறார். அப்போ எனக்கு ஒரே குழப்பமாக போயிடுச்சு. போன முதல் நாளே நான் முரளி எல்லாரும் ஆர்வமாக கேட்குறாங்க, ஆனால் எந்த மைண்ட் எல்லாமே இவர் யாருன்னு நான் அதையே பார்த்து யோசிச்சு கொண்டு இருந்தேன். நான் என்ன இது மாறி வந்துட்டேனாண்டு வந்துட்டு என்னடா பின்னர் அஞ்சு மணிக்கு அந்த முரளி போய் கொண்டிருந்தது. அப்போ முரளி முடிய அவசரமாக வீட்டுக்கு போகணும் அப்படி நான் வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ வீட்டுக்கு போயிட்டு இருந்து யோசித்து பார்த்துட்டு நான் கால் பண்ணிடணும் அந்த பிரதருக்கு கொஞ்சம் நேரம் சொல்ல, அந்த பின்னுக்கு இருக்கிற வயசானவர் யாருன்னு கேட்டேன். அப்போ அந்த பிரதர் கேட்டார், இது உங்களுக்கு தெரியாதா சிஸ்டர், உங்களுக்கு இந்த வரலாறு ஒன்றும் சொல்லலையா? நான் இல்லைன்னு சொன்னேன். அப்போ அவர் வந்து அந்த விஷயத்தை எனக்கு சாராம்சமாக சொல்லிவிட்டு, நீங்கள் அப்புறம் சென்டருக்கு வாங்க நாளைக்குன்னு சொன்னார். அதன்படி நான் அந்த ஆர்வத்தோடு போனேன். எனக்கு இதுக்கு இப்போ நான் முதல் கடவுள் சிவன் தான் என்று சொல்லி ஒரு அப்படி ஒரு ஆர்வத்தெல்லாம் போனது. அப்போ இதுக்கு என்ன பதில் கிடைக்க போகுது வர சொல்லித்தான் சொல்லிக்கிறாருண்டு. அப்போ நான் இனி இல்லைன்ற ஒரு ஆர்வத்தோடய அங்கே போனேன். அப்போ போகும்போது தான் அவர் ஒன்றுமே அந்த கதைக்கு இல்லை, எனக்கு ஆதித புக்கு தூக்கி தந்தார்.
அப்போ அதுக்கு முதலும் ஞானத்தில் இப்போ ஒரு நிலையத்தில் போய் நாங்கள் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மனத்தியமோ அல்லது ஒரு பாவனவரோ அந்த தெளிவாக கேட்குற மாதிரியும் அதை நான் முதல் அந்த ஞானத்தை விளங்கினதில்லை. உண்மையாக கடவுள் வந்து ஒருவர் தான், அதுவும் ஜீவன் என்ற பக்கம் தான், அதுதான் எனக்கு ஆழமாக பதிஞ்சது. அப்போ சரி என்று நான் திருப்பி கொண்டு வந்து அந்த புக்கை திறந்து வாசிக்க வலிக்கிட்டேன். இந்த புக்கை வாசிக்க வாசிக்க வாசிக்கத்தான் எனக்கு அந்த ஏழு நாள் பாடமே தெளிவாயிடுச்சுது. ஆனால் நான் அந்த பாடம் எடுத்து எனக்கு தெளிவில்லை, ஏழு நாள் பாடமும் தெளிவாயிடுச்சுது. அதை விட அந்த ஆரம்பத்திலேயே அந்த அந்த புத்தகத்தை வாசி கொண்டு போய் ஈர்க்கப்பட்டது என்னென்னா, எங்களுக்கு அந்த கடவுள் கதைக்கிறாருன்றதை விட அவற்றை வரலாறு, வாழ்க்கை வரலாறு வந்து பெரிய ஒரு தூண்டுதலாக அவர் ஆரம்பத்தில் எப்படி வாழ்ந்தார். இப்போ அவற்றை தந்தை ஒரு ஆசிரியர், அவர் ஒரு அதாவது சாதாரணமாக ஒரு பௌதிக கல்வியில் வந்து ஒரு தலை சிறந்தவர் என்று சொல்கிறத விட அவர் ஒரு சாதாரண ஆளாக இருந்து எவ்வளவோ தெய்வீக பண்புகளோட எல்லோரும் போற்றத்தக்கதாக வாழ்ந்து, அதாவது வெற்ற பௌதிகமான வெற்ற முன்னேற்றம் வந்து ஒரு படிப்படியான முன்னேற்றம். இப்போ வேறு ஏதாவது ஒரு பக்கத்தால் இன்னொருத்தரால் இன்னொருத்தர்கிட்ட சொத்தை வச்சு அவர் அப்படி வந்ததும் இல்லை. இப்போ தன்னை தனிப்பட்ட முயற்சியால் அவர் ஒரு ரத்தின வியாபாரியாயினது, அதுவும் எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. மற்றது அவர்கிட்ட குடும்பமும் வந்து நல்ல ஒரு அழகான குடும்பம், அவர்கிட்ட வரலாறு கேட்டு அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்படி போன பிரம்மபாபா கடைசியாக அவருக்குள்ள கடவுள் என்று வந்த பிறகு அவர் எப்படி தன்னை முழுமையாக அதிலிருந்து விடுவிச்சு அவற்றை துறவு, அவற்றை அர்ப்பணம், அதுவும் அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. அப்போ அப்படியே நான் ஈர்க்கப்பட்டு அந்த புத்தகத்தை வாசிச்சு வாசிச்சு கொண்டு வந்த ஒரு என்ன சொல்கிறது, அதை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முடிச்சிட்டேன். அவ்வளோ ஆர்வமாக வாசிச்சு கொண்டு உண்மையாக கடவுள் வந்துட்டார் வந்துட்டார் என்று சொல்லி அதை விட அந்த அப்படி வாசி கொண்டு போய் தான் சொல்கிறோம் என்னென்னா அந்த அந்த கடவுள்ன்றதை விட அந்த பிரம்மாண்ட செயல்பாடுகள் அவ்வளோ ஆர்வமிச்சோம். அதை விட அவர் வந்து அந்த பெண்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்னென்னு சொன்னால், அது எனக்கு வந்து பௌதியமாக வெளியில் இருக்கைக்கே அந்த இப்போ குடும்பத்தில் நாங்கள் மறி பண்ண முதல் கூடி ஒரு குமாரி, அதாவது ஒரு பெண் ஒரு வயசுக்கு பிறகு எங்களுக்கு நிறைய பாதுகாப்பு, வெளியில கண்காணிப்பு, பாதுகாப்பு, தனியோரிடம் விட்டது இல்லை, விட மாட்டேன்னு. அப்போ அதெல்லாம் எனக்குள்ள ஒரு கேள்வி, நான் ஏன் கேட்டு கூடி இருக்கிறேன், ஏன் நீங்கள் எங்களுக்கு மட்டும் இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, இல்லை பொம்பளை பிள்ளைன்னா நேரத்து வரணும், அது என்ன பொம்பளை பிள்ளைண்டா அப்படி வரும் அப்படி எல்லாம். அப்போ இப்படி எல்லாம் இருக்கேக்க அப்போ இதுக்கு எல்லாமே எனக்கு இங்கே பிரம்மபாபாவோட வரலாறு வந்து உண்மையாக நல்ல ஒரு அப்போ என் கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு மறிவண்ணின பெண்கள் வந்து இப்போ அன்பாக இருக்கிற கணவன் மனைவி என்ற அன்பு இருக்கணும் இருக்கிறது. ஆனால் அளவுக்கு மிஞ்சி ஒரு ஒரு கணவனுக்கு பெண் அடிமையாக இருக்கிறத நான் பௌதியமாய் நான் அதை விரும்பலை. அதெல்லாமே இப்போ திருமணம் என்று செய்தால் இப்படித்தான் ஒரு வாழ்க்கையா என்றெல்லாம் அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் நாங்கள் அதுக்காக தான் வந்தோம். காரணம் என்னன்னு சொன்னால், அப்போ எங்களுக்கு இந்த மாவட்டம் வர முதல் இது தவிர்க்க முடியாத ஒன்று தானே, அதுக்குள்ளால வந்து தானே ஆகணும் என்ற மாதிரி நாங்கள் அதுக்குள்ளே வந்தால், அப்போ இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பாபாண்ட இப்போ பாபாவே அந்த நாராயணருக்கு லக்ஷ்மி வந்து கீழே கால் கீழே இருக்கிறது, காலை பிடிச்சி விடுற அமுக்கிற மாதிரி அது எல்லாத்தையும் பாபா எதிர்த்தாங்க. எனக்கு அதெல்லாம் பெரிய ஒரு சொக்கா போயிட்டுது. என்னடா நான் இதைத்தானே எனக்குள்ளே இருந்த கேள்விக்கு இது வேற ஒரு தரம் பதில் இல்லை. நான் சும்மா அந்த பௌதியமாக நிறைய பேரோட வாதாடி கூடி இருக்கிறேன், என் பெண்களண்டா இப்படி அடிமையான்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் பார்த்தோன்னே இப்போ நான் நல்ல இடத்துக்கு வந்துட்டேன், தெரிஞ்சு கொண்டுட்டேன்னு சொல்லி பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ இப்படி வந்து மாமா வந்து பெண்களை உயர்த்தி வச்ச விதங்கள். இப்போ ஆரம்பத்தில் வந்து நானூறு பேரை வச்சு பாபா பராமரிக்கிறார். ஆனால் அந்த நானூறு பேரும் எல்லாரும் பரம ஏழைகளும் இல்லை, அதே அதே நேரம் பணக்காரர்களும் இல்லை, எல்லா தரப்பட்டவர்களும் அந்த நேரம் வந்திருக்கிறாங்க. இனி இல்லையுண்ட வசதியான இப்போ தாதி மேட்ட கதையை கேட்டு அவங்க தங்கக்கரண்டியில் சாப்பிட்டு எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் இப்படி யோசித்து பார்த்தேன், வேற ஒரு சாதாரண ஒரு யங்காலம் இல்லை, ஒரு அறுபது வயசான ஒரு ஒரு தாதா, அவரை நம்பி இவங்களெல்லாம் எத்தனையோ குமாரிகள் குமாரோ அந்த நேரத்தில் வந்து தங்களோட பௌதியமாக வாழ்ந்த வாழ்க்கையில் எல்லாத்தையும் அர்ப்பணித்து அந்த நேரம் அவங்க இதுக்குள்ளே வந்த அந்த வரலாறுகள் எல்லாம் உண்மையாக ஒரு இனி இல்லையென்ற ஒரு உணர்வு பூர்வமாக இருந்துச்சு. அப்போ அதுகளாலெல்லாம் ஈர்க்கப்பட்டு கொண்டு வந்தேன். அப்போ அப்படி வரைக்கும் அந்த என்ன சொல்கிறது, இந்த பாபாவும் வந்து அப்படி வாழ்ந்து போட்டு அந்த அவர் அந்த இப்போ நாங்களும் வந்து ஒரு குடும்ப சரி ஒரு தாய் என்ற ரீதியில் பிறகு நான் அந்த நீங்கள் வந்து அந்த பிள்ளைகளின் பற்று நாங்கள் அன்பென்று சொல்லி பற்றி அதுகளுக்கு நல்லா இப்போ அதுக்காக நாங்கள் முழுமையாக வந்ததில்லை. அந்த அதுக்குள்ளால மீளாத என்று சொல்கிற ஒரு கேள்வி வரையக்குள்ள இந்த பிரம்ம பாபா நினச்சி பார்த்தோம். என்னென்னா அவரும் வந்து அப்படித்தான் பிள்ளையோட வாழ்ந்திருக்கிறாரு. இப்போ நிர்மல் சாந்தா தாடி அவரை பற்றி சொல்லிக்கெல்லாம் அப்பா அப்படி எல்லாம் நாங்களை வளர்த்தாருன்னு சொல்லியிருக்கிறார். அதே நேரம் கடவுளை கொண்டோன்னா எப்படி அவர் விளத்தினாருன்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்போ அதுகள் இல்லாமல் அப்போ எங்களுக்கு அந்த குடும்பத்திலிருந்து அந்த உண்மையாக நாங்கள் அன்பு அன்பு பற்றுக்க தான் சிக்கப்பட்டிருக்கிறோம்ன்றது எங்களுக்கு அந்த இனங்காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அந்த வாழ்க்கை வரலாறு. மற்றது வந்து அந்த எளிமை. இப்போ சரி, பிரம்ம பாபா தான் என்ன செய்கிறது, வயசு ஒரு வயசில் அப்படி போனார். ஆனால் அவற்ற மகள் அவங்க இப்போ பாபாட்ட வந்து மற்ற அவட மருமகள் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அவங்களும் அந்த வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே எப்படி பாபா வாழ்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டு எளிமையாக வாழ்ந்தாங்க, எளிமையாக பாபாவோட சேவைகளை செய்தாங்க. அப்போ இதுகள் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குள்ள ஆரம்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கர்வம் இருக்கும், ஒரு பொசிஷன். ஒரு ஆளுக்கு வந்து நான் ஒரு பணத்தோடு இருக்கிறேன் ஒரு கர்வம், ஒரு ஆளுக்கு வந்து குடும்பத்தில் நான் ஒரு தனி ஒரு ஆம்பளை பிள்ளை என்று சொன்னால் அப்படி, பொம்பளை பிள்ளைண்டா அப்படி, அல்லது பௌதியமாக சிலர் வந்து இனி இல்லைன்ற ஒரு குறையும் இல்லாமல் செல்வாக்க வாழுவாங்க. அப்படி ஏதோ ஒரு சூட்சமாக அப்படி கர்வங்கள் இருக்கும். அப்போ அந்த எங்களுக்குள்ள சிலது நாங்கள் இப்படி இப்படித்தான் என்று சொல்லி நாங்கள் எங்களை பற்றி சுயமரியாதை என்ற விதத்தில் நாங்கள் எங்களுக்குள்ள பார்த்ததெல்லாம் அவ்வளோ ஒரு கீழ்த்தரம்ன்றது பிறகு விளங்கிச்சு. இப்போ உதாரணத்துக்கு நான் நினைச்சிருப்பேன், நான் நேர்மையானால், நான் படிவானால், எளிமையானால் என்று சொல்லி பௌதியமாக நினைச்சேன். பிறகு அந்த மாவட்ட வரலாறுகளை கேட்டுக்கொண்டு போய்க்க தான் நாங்கள் எல்லாம் எவ்வளவு மாற வேண்டியிருக்குன்னு சொல்லி அது ஒரு முன்னுதாரணமாக இருந்து எங்களை மாற்றி ஒரு நிலைக்கு கொண்டு வந்துச்சுது. அப்படியெல்லாம் தூண்டப்பட்டோம். பிறகு என்ன சொல்கிறது, இந்த பாபா வந்து மற்றவங்களை வளர்த்த விதம், இப்போ ஒவ்வொருத்தரிலும் வந்து பாபா இந்த சிறப்பியல்களை பார்த்து பார்த்து வளர்த்தார். இப்போ எங்களுக்கு என்னதான் இருந்தாலும் நாங்கள் பௌதியமாக குடும்பத்தில் இருந்த வரைக்கும் எங்கண்ட குழந்தைகள், எங்களோட கணவர் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் நாங்கள் இப்போ பௌதியமாக எங்கண்ட குழந்தைகள் இப்போ ஒரு எல்லைக்குட்பட்ட அன்பை வச்சு, இப்போ அன்பாக இருந்தாலும் அது ஒரு எல்லைக்குட்பட்ட அன்பாக இருந்தது எல்லாம். பிறகு அவற்றை வரலாறு கேட்டோன்னே நாங்கள் ஒரு எல்லையற்ற அன்புக்குள்ளே போகிறதுக்கெல்லாம் அவற்றை வாழ்க்கை வரலாறு ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு. இப்போ இப்படி நாங்கள் அதே நேரம் நாங்கள் தாதி மாற்ற அனுபவங்கள் அவைன்ற வகுப்புல கேட்டு அப்போ அப்படியெல்லாம் போய்க்க நாங்கள் பாபாவோட நெருக்கத்துக்குள்ளே போகிறத உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ எப்போவுமே வந்து பாபாவை மிஸ் பண்ண மாதிரி இப்போ சும்மா யோசிக்கிறோம், அந்த நேரம் நாங்கள் இல்லையே காணையிலே என்று சொன்னாலும் இந்த திரும்ப திரும்ப அவற்றை வரலாறுகளை கேட்க நாங்கள் படிக்க எல்லாம் அந்த அவர் நெருக்கத்தில் இருக்கிற மாதிரி. மற்றது நாம் வந்து இன்னும் ஒன்று அந்த பாபாவோட அனுபவத்தை வந்து நான் தியானத்தில் வந்து சூட்சும லோகத்தில் போய் பாபாவோட இருக்கிற பாபாவோட மடியில் இருக்கிறது, இப்போ பாபா எல்லாம் தோழி எங்களுக்கு ஊட்டி விடுறது, அதாவது உணவு ஆஃபரிங் நேரம் கொண்டு உணவு ஊட்டி விடுற மாதிரியெல்லாம் அனுபவம் செய்திருக்கிறேன். அதால் எல்லாம் நான் திருப்தி அடைஞ்சிருக்கிறேன். இப்போ இப்படி நாங்கள் ஒவ்வொருத்தரும் திரும்ப திரும்ப வெற்ற வரலாறு படிக்கிறதால உண்மையாக நாங்கள் அவரை போல் அவருக்கு சமமாகணும் தான் எங்களுடைய இலக்கு அடையலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி.